இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் காவிரி இன்ஜின் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த இன்ஜின் ஐந்தாம் தலைமுறை மற்றும் ஆறாம் தலைமுறை போர் விமானத்தில் மீண்டும் இதை பயன்படுத்த முடியுமா? அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியா குரூஸ் ஏவுகணை, அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிள் ட்ரோன் இதை சமாளிப்பதற்காக புதிய வகை வெப்பனை இந்தியா தயாரிச்சுட்டு வர்றாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியா Su-57 என்று சொல்லப்படக்கூடிய ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தில் இருந்து ரஷ்யாவிடமிருந்து இந்தியா விடுபட்டதற்கான முக்கியமான காரணம் என்ன? அதை பத்தி தான் டீட்டெயிலா இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் காவிரி இன்ஜின் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜின் உள்நாட்டிலேயே தயாரித்து இந்தியாவினுடைய நான்காம் தலைமுறை போர் விமானமான தேஜஸ் MK-1A என்று சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தில் பொருத்த நிறைய முயற்சிகள் நடந்தன. பட் அது 2008 அந்த ப்ராஜெக்ட் அப்படியே டிராப் ஆனது. இதை யாரு தயாரிச்சாங்க அப்படின்னா இந்தியாவினுடைய DRDO டிபார்ட்மெண்ட்ல இருக்க GTRE நிறுவனம் தான். அதாவது கேஸ் டர்பைன் ரிசர்ச் எஸ்டாப்ளிஷ்மெண்ட், அந்த நிறுவனம் தான் இந்த ப்ராஜெக்டை டிராப் பண்ணுது. ஆக்சுவலா அந்த இன்ஜின்ல எவ்வளவு த்ரஸ்ட் வந்துச்சுன்னா சுமார் 73 கிலோ நியூட்டன் அளவுக்கு த்ரஸ்ட் அதிகமாக வந்துச்சு. ஏன் அந்த ப்ராஜெக்ட் வந்து டிராப் ஆச்சு அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் அதில் நிறைய தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்பட்டது. அதுவும் முக்கியமா நிறைய ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து இந்தியாவில் அவைலபிளே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நிறைய டெக்னிக்கலான டீட்டெயில் வந்து நம்ம வளர்ந்த வெளிநாட்டில் கேட்கும்போது அவர்கள் நிறைய டீட்டெயில் கொடுக்க மறுத்தாங்க. அதுதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய டெஸ்ட் ஸ்பெஷாலிட்டி வந்து இந்தியாவில் அவைலபிளே கிடையாது. இதனால இந்த ப்ராஜெக்ட் வந்து அப்படியே டிராப் ஆச்சு. அதற்கு பதிலாக தேஜஸ் மார்க் 1A என்று சொல்லப்படக்கூடிய இந்த நான்காம் தலைமுறை போர் விமானத்தில் அமெரிக்காவினுடைய ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தினுடைய F404 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜினை தான் இப்போ பொருத்தி நம்ம யூஸ் பண்ணிட்டு வர்றோம். ஆக்சுவலா இந்த காவேரி இன்ஜின் லைஃப் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி கேட்டா நிச்சயமா கிடையாது. இந்தியா இன்னொரு சைடு வந்து நம்ம AMCA ஐந்தாம் தலைமுறை மற்றும் ஆறாம் தலைமுறை அந்த போர் விமானத்துக்கு இதை வைத்து ஏதாவது மாடிஃபிகேஷன் செய்து நம்ம வந்து இதை கொண்டு போக முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய முயற்சிகள் எடுத்துட்டு வர்றாங்க. ஆக்சுவலா இதை தான் காவேரி இன்ஜின் 2.0 அப்படின்னு சொல்லி இந்த வெர்ஷனை வந்து மாற்ற போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இதனுடைய த்ரஸ்ட் வந்து 73 கிலோ நியூட்டன்ல 90 கிலோ நியூட்டனா மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதற்காக பல கோடி வந்து செலவு செஞ்சுனா கண்டிப்பா பாசிபிள் ஆக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியே இதற்காக பல ஜெனரேஷன் வந்து காத்திருக்க வேண்டி இருக்கும். அந்த அளவுக்கு நிறைய வேலைகள் இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்காக GTRE நிறுவனம் தான் நிறைய முயற்சிகள் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஏன்னா இந்த GTRE நிறுவனம் AMCA ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்துல அக்ரிமெண்ட் சைன் பண்ண போவதா சொல்லியிருக்காங்க. அவர்கள் இந்த வருடத்தின் இறுதியிலோ அல்லது அடுத்த ஆண்டின் முதலிலோ அக்ரிமெண்ட் சைன் பண்ண போறாங்க. அவர்கள் சைன் பண்ணாங்கன்னா இந்த இன்ஜினுக்கு வந்து சுமார் 110 கிலோ நியூட்டன் நமக்கு தேவை. பட் நம்ம வந்து நிறைய நாடுகள் உள்ள டைஅப் ஆகும்போது இந்த காவிரி இன்ஜினையும் உள்ள சேர்ந்து நம்ம ட்ரை பண்ணும்போது கிட்டத்தட்ட 130 கிலோ நியூட்டன் அளவுக்கு கொண்டு வரக்கு நிறைய சக்திகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக வந்து பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியா DRDO department மூலமா புதிதாக ஒரு வெப்பனை உருவாக்கிட்டு வர்றாங்க. டியூ என்று சொல்லப்படக்கூடிய இந்த முக்கியமான வெப்பன், குரூஸ் ஏவுகணை, அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிள் ட்ரோன், இது எல்லாத்தையுமே வந்து இதன் மூலமாக கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. டியூன்னு சொல்லப்படக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த வெப்பனை எந்த மாதிரி பர்பஸுக்கு நம்ம பயன்படுத்த போறோம் அப்படின்னா, முக்கியமாக ட்ரோனை வந்து கண்ட்ரோல் செய்வதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம இதன் மூலமாக நிறைய கமர்ஷியல் பர்பஸ்க்கு இது நிறைய உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம குரூஸ் ஏவுகணை, இந்த மாதிரி ஏவுகணையுடைய எலக்ட்ரானிக் சிஸ்டத்தையே டோட்டலா கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி இந்த வெப்பனுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த வெப்பனுடைய செலவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது கூடிய விரைவில் தயாராகி இந்தியாவுக்கு நிறைய உதவிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியா AMCA என்று சொல்லப்படக்கூடிய அட்வான்ஸ் மீடியம் காம்பேக்ட் ஏர்கிராஃப்ட் ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை உருவாக்குவதற்காக பல்வேறு முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா நம்ம 2008லிருந்து 2013 வரைக்கும் மிகவும் முக்கியமான காலகட்டம். ஏன்னா நம்ம அப்பவே தயாரிக்க ஆரம்பிச்சிட்டோம். ரஷ்யாவுடன் சேர்ந்து Su-57 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த முக்கியமான ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை நம்ம தயாரிச்சுட்டு இருந்தோம். பட் இப்போ நம்ம கிட்ட ஐந்தாம் தலைமுறை போர் விமானமே கிடையாது. நம்ம ரஷ்யாவிடமிருந்து வெளியே வந்துட்டோம். அதுக்கு முக்கியமான முதல் காரணம் அப்படின்னா Su-57 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்துல 2 சீட் இருக்க மாதிரி போர் விமானம் தான் அதில் இருக்கு. அதே மாதிரியே இந்த AMCA ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்திலையும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இந்தியா ரெக்வஸ்ட் வச்சாங்க. பட் ரஷ்யா அதை அக்செப்டே பண்ண கிடையாது. அது ஒரு முக்கியமான காரணமாக வந்து பார்க்கப்படுது. அடுத்த ஒரு முக்கியமான ரீசன், டெக்னாலஜி டிசைன் எதுவாக இருந்தாலும் ரெண்டு பேரும் கம்பைன் பண்ணி மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது அந்த டீட்டெயிலை இந்தியா கிட்ட ஷேர் பண்ணணும். பட் அவர்கள் நிறைய டீட்டெயிலை வந்து இந்தியாட்ட கரெக்டாக ஷேர் பண்ண கிடையாது. அது ஒரு முக்கியமான பிரச்சனையாக வந்து பார்க்கப்பட்டது. அடுத்த ஒரு முக்கியமான ரீசன்னா காஸ்ட் வைஸில் நிறைய வந்து ரஷ்யா நம்மக்கிட்ட இஷ்யூ பண்ணியிருப்பதா அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுவும் முக்கியமாக ரஷ்யாவுக்கு வந்து கிட்டத்தட்ட 250 போர் விமானம் வேணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இந்தியாவுக்கு 144 போர் விமானம் போதும் அப்படின்னு சொல்லி நம்மளும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக அதனுடைய காஸ்ட் மட்டும் இந்தியாட்ட சுமார் ஒரு போர் விமானம் வாங்கணும்னா 120 மில்லியன் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் நீங்க தான் மாடிஃபிகேஷன் வேணும்னு சொல்றீங்க, ரெண்டு சீட்டோட வேணும்னு சொல்றீங்க. அதே மாதிரியே ஆர்என்டியில் வந்து நிறைய ரிசர்ச் பண்றதுக்கு எங்களுக்கு காஸ்ட் அதிகமாகும், அதனால செலவு வந்து ரொம்ப அதிகமாகும் அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த பிரச்சனை வந்து ரொம்ப அதிகமாகிட்டே போனாங்க. அதனால இந்தியா வந்து அந்த பிரச்சனையிலிருந்து நமக்கு வேணாம், இப்பவே இவ்வளவு ப்ராப்ளம் ஆகுது, வருங்காலத்துல இந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்துல வேற ஏதாவது அப்கிரேட் பண்ணணும்னா நம்ம ரஷ்யாவுடைய உதவி தான் நாடணும், இது நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி இந்தியா டிராப் பண்ணிட்டு 2013ல வெளியே வந்தாங்க. அதன் பிறகுதான் இந்தியா பல வருஷமா இந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருந்தாங்க. அதனுடைய முதல் வெற்றியா தான் 2024ல 15,000 கோடி இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை இதை உருவாக்குவதற்கு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.